ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி வந்து என்ன நாள்னா இன்றைக்கி தீபாவளி ஃப்ரெண்ட்ஸ். எல்லாருக்கும் ஹாப்பி தீபாவளி. தீபாவளி அன்னைக்கு வந்து அப்லோடு பண்ணலாம்னு இருந்தேன், ஆனால் அப்லோடு பண்ணல எப்பயும் போல். எங்கள் வீட்டு தீபாவளி எப்படி போச்சுன்னா நல்லாதான் ஃப்ரெண்ட்ஸ் போச்சு. ஆனால் என்ன, எங்கள் அப்பா இருந்திருந்தால் இன்னும் நல்லா இருந்திருக்கும். ஹைரு பிறந்து கரெக்டாக 6 நாள் கழித்து எங்கள் அப்பா இறந்து போனதுனால நாங்கள் தீபாவளி வந்து அந்தளவுக்கு எனக்கு என்னமோ மனசு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. எங்கள் ருத்துரு எங்கள் அஜிதா வந்து வெடியெல்லாம் வெடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. நான்லாம் வெடியெல்லாம் எதுவுமே வெடிக்கலை, வெடிக்கவும் மனசும் வரலை. ஹைரா கூட நல்லா ஜாலியாக இருந்துச்சு. ஹைரா இருக்கிறதுனால இந்த வருஷம் தீபாவளி எல்லா தீபாவளியும் கூடயுமே எனக்கு ரொம்ப ஜாலியாகவே சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் தீபாவளிக்கு வந்து எங்கள் அப்பா இறந்ததுனால எங்கள் அம்மா அவங்க வந்து எதுவுமே சமைக்க மாட்டாங்க. அதனாலேயே காலையிலேயே டக்கு டக்குன்னு எல்லாமே சமைச்சு போய் வீட்டில் போய் கொடுத்துட்டு வந்து அதுக்கப்புறம் நாங்களும் இங்கே சாப்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ஹைராவுக்கு புது ட்ரெஸ் எப்படி இருக்குது? இதுதான் ஹைராவுக்கு எடுத்த மூக்கு போச்சு, சும்மா சொல்கிறேன். ஹைரு இங்கே பாரு, உன் முகத்தை காமிடா. எப்படி இருக்குது தீபாவளி ட்ரெஸ்ஸு ஹைராவுக்கு? சரி சரி, எடுத்து எல்லாத்தையும் உள்ளுக்கு பத்திரமா வைப்பா. Super super super.
Haira கூட போட்டோ எடுக்க சொன்னாச்சு, ஹைரா போட்டோ எடுக்க.
நீ ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கோமா. ஆட்டாத ஆட்டாத ஆட்டாத, கொடு அம்மா கண்ணாடி கொடுப்பா. Thank you. இப்போ நீங்கள் கண்ணாடி போடுங்க. நீ போட்டுடு கண்ணாடியை, கண்ணில் குத்தி போடாத.
டிஜிக்கல் டிஜிக்கல் ஏ
ஏ சூப்பர், நல்லா மாட்டல.
இப்படிதான் ஆட்டுறீங்க. ஆமா, போட்டு ஓட்டு வேணாம் உனக்கு, இதே வேணாம். ஏ இருங்க, ஹைரா ஹைரா இந்தா இந்தா இந்தா.
ஏங்க காமிங்க கண்ணாடியே. எடுத்து போட்டா போட்டா போட்டா.
வாய்ப்பில்ல ராஜா.
ஏ போச்சு, கண்ணு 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 கண்ணு
ஹைரா பார்த்து விளையாடணும், பார்த்து விளையாடணும்லம்மா, பார்த்து விளையாடணும்ல.
கண்ணே கலங்கிருச்சே,
பட்டு
வேணாம் உனக்கு கண்ணாடியே வேணாமா.
கண்ணே கலங்கி போச்சே. Hi hi hi. இன்றைக்கி வந்து நான் சமைச்சது எல்லாமே வீடியோ எடுக்கலை, அந்தளவுக்கு நாங்கள் சமைக்கலை. மட்டன் குழம்பு, அதுக்கப்புறம் நாட்டுக்கோழி குழம்பு, அதுக்கப்புறம் குடல், இது மூணுதையும் ஃப்ரெண்ட்ஸ் வச்சோம். இப்போ வந்து என் தம்பியோட எங்கள் ஹைர் விளாண்டுக்கிட்டு இருக்கா. ட்ரெஸ்ஸை மாற்றி விட்டேன். அந்த ட்ரெஸ் வந்து ரொம்ப பெருசு ஹைராவுக்கு. அது பேண்ட்டு சட்டை வந்து ரொம்ப பேண்ட்லாம் அவுந்து அவுந்து விழுந்துக்கிட்டு இருக்கும். இதுவும் தீபாவளிக்கு எடுத்த ட்ரெஸ் தான் என் ஃப்ரெண்ட்ஸ் ஹைராவுக்கு. இது சும்மா போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு துணி நல்லா சாஃப்டாக இருந்துச்சு, அதனால எடுத்துகிட்டு வந்தது. அதுதான் என் தீபாவளி ட்ரெஸ்ஸு. நல்லா இருக்கான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.
அதுக்கப்புறம் எல்லாருமே வெளியில் உட்காந்து ஜாலியாக உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தோமா, அதிலே டைம் போகிறதே தெரியலை. சமைக்கிறதெல்லாம் வீடியோவே எடுக்கலை. தீபாவளி அன்னைக்கு உங்கள் வீட்டிலலாம் என்னென்ன சமைச்சிங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் வீட்டில் வந்து இந்த ரெண்டு குழம்பு ஒரு குடல் கூட்டு வைக்கிறதுக்கவே ரொம்ப நேரம் ஆகிப்போச்சு. நைட்டு போடலாம் வெடிய.
சங்கீதா அந்த போட்டோஸுக்கு ஃபுல்லா பேப்பர் போடுவோம். அப்ப வெடிக்கிறது அது டொம்முன்னு நைட்டு போட்டா
இப்போ நைட்டு போட்டால்
தெரியாது.
தெரியாது.
தெரியாதா? இப்போ வெடிங்க, கொஞ்ச நேரத்தில் வச்சு வெடிங்க.
இப்படி போடணுமா?
ஃபுல்லா பேப்பர் ஆயிரும். அப்பதான் கூட்டமே இருக்குது.
காப்பிரைட் ஆகாதுலக்கா.
வேணுக்குள்ளே வாங்கிட்டீங்களா? வேலைக்கு வாங்கினீங்களா?
இந்த அந்த பாப்ஸ் தாத்தா தாத்தா மேல போட்டது.
எவ்வளோ வந்துச்சு? முதுகுலேயே போட்டுருச்சு.
தாத்தா மேல போட்டுட்டாலாம் சார்.
பொறி பொறி
முதுகுலேயே ஆமாம், முதுகு ஃபுல்லாக பட்டுருச்சு.
நேத்து நீங்க வந்து கொஞ்சம்
ம்,
எனக்குலாம் அரைம்போது புது வெடி போட்டு ஆட்டு காலுக்குள்ளே போட்டுதாத்தா.
ஓவர்ல இருந்ததுனால உங்களுக்கு தெரியல.
ஐயா ஐயா,
தொடச்சி விட்டு ஒன்றுமில்ல ஒன்றுமில்ல. அது
அந்த அளவுக்கு நீ இருந்திருக்கிற அப்ப பாத்துக்க.
புஷ்வான சங்கு சக்கரம் இருக்கு சங்கீதா, பெரிய சங்கு சக்கரம்.
ம்,
நேத்து
தண்ணி போடு.
இந்த பணியாரம் நான் சுட்டு வச்சேன் காலையில கஷ்டப்பட்டு. யார் அம்மா சுடு சுடு சுடு.
ஏன் நீ அவ்வளோ மணி நேரத்தை சுட்ட?
முடிய அங்க பிடிச்சி பிடிச்சி இழுக்கிறா. எங்களுக்கு அதே நாங்க அப்பா சொல்லுவாங்களா?
இந்த ஆயிரம் ஆயிரம் வந்துடா.
ஐயோ வாங்காதம்மா, அம்மா வாங்காத வாங்காதம்மா வாங்காதம்மா.
இந்த தீபாவளி காசு, தீபாவளி காசு சும்மா சின்ன பிள்ளைக்கு.
அம்மா 500 தாங்கம்மா.
என்ன குட்டி காசை குடுக்குறீங்கன்னு கேளு.
ஐயா ஐயா, கீழே போட்டுட்டாடா.
குட்டி காசை குடுக்குறீங்கன்னு கேளுடி.
அம்மா நான் 100 ரூபாய் கொடுக்குறேன்.
இந்த உங்க மாமா தானே வாங்கிக்க.
கேளு, என்ன குட்டி காசை குடுக்குறீங்கன்னு கேளு. இந்தாங்க
சித்தி உங்க திருப்பி கொடுக்குறா சித்தி.
குடுமா, 100 ரூபாய் கொடுக்குறா. குடுமா கிட்ட
கொடுப்பா, 100 ரூபாய
கொண்டா.
குடுமா, 100 ரூபா குடுமா.
கொடுக்குறீங்க, கொடுப்பா.
வேணாம்மா, 100 ரூபா குடுமா,
ஐயோ,
கொஞ்சம்
குடுமா குடுமா கிட்ட குடுமா கிட்ட.
என்ன வேணாமா?
நீ பாத்துட்டு
கொடுத்து வாங்கிடுவோம்.
ரெண்டு காசு இருக்கான்னு பாரு.
என்னடி
உள்ள ரெண்டு கால் இருக்கா? ஒண்ணுதே இருக்கு. கொடுத்துரு கொடுத்துரு கொடுத்துரு.
வேணாம் வேணாம் வேணாம், 100 ரூபா வேணாம். ஐயரு
அப்பாக்கே அவமானம். 100 ரூபாயில வாங்கினா கொடுத்துரு.
ஆட்டா அந்த பிள்ளை பாரு.
ஐயரு
குடு குடு.
என்னமோ பார்த்துட்டு
கொடுத்துருமா கொடுத்துருமா.
இங்க கூட குடு. அங்க
பேசுற பாரு.
கிழிச்சு விட போறா.
எட்டலைன்னா இங்க கூட கொடுத்துரு.
ஐயரு டேய் 100 ரூபாய் கொடு. நீ குடுமா, 100 ரூபாய் கொடுமா. நான் கொடுக்க மாட்டேன், கொடுக்க மாட்டேன்ல, எனக்கு தெரியும். அந்த பிள்ளை என் பையில தான் எடுப்பலாம், நான் கொடுக்க மாட்டேன்ல, எப்பயுமே கொடுக்க மாட்டேன்ல.
தர்ஷினி நல்லா வெடிய பாடு கொடுக்குறேன்.
பாய் ஐயரு ஐயரு பாய் சொல்லுமா. ஆ பாய் சொல்லு, பாய் சொல்லுமா. என் மகளுக்கு யாரு போனால் வீட்டை விட்டு போனால் பிடிக்காதுண்டு.
ஏய் கோவத்தை பாருங்க.
ம் என் மகளுக்கு கூட்டமாகவே இருக்கணும் ஆளுங்க வந்து கடலே.
அஜி பாய்.
பாவம் ஐயரு டாட்டா சொல்லுமா.
அது பாட்டுக்கு வந்துட்டு போகுது. ஹைரு ரத்துரு ஓடியாந்து, ஹைரு ஓடியாந்துருன்றேன். என்னடா புசுன்னு போயிருச்சோ. பாருங்க, ஒரே ஒரு வெடியில் எவ்வளவு பேப்பருன்னு சொல்லிட்டு. இப்போத்தே வீட்டை நல்லா நீட்டாக கூட்டி வச்சுருந்தான். இங்கே பாருங்க, இங்கிட்டு இவ்வளவு குப்பை, இங்கிட்டு. அட பாவியலா,
அப்பதான்
காதே இன்னமும் ருத்துரு, காது இன்னும் கொங்கிட்டுதுடா.
நான் இப்படி வச்சுக்கிட்டு, அது சைஸாக இப்படி வச்சுக்கிட்டு.
நீ ரொம்ப தெளிவான ஆளுதே, பற்ற வச்சுட்டு நீ வாட்டுக்கு காதை பொத்திக்கிட்ட சொல்லணும்ல, இவ்வளவு சவுண்டு வருமுண்டு. எனக்கு திக்குன்னு போச்சு. பாரதி, பப்பாளி பழம் பிடுங்குவோமாடா?
இத்தனை ஏய் சங்கீதா,
பப்பாளி பழம் 4 கிடக்குடா,
சங்கீதா, இது இத்தனைக்கான அடிதே.
வா. ஃப்ரெண்ட்ஸ், நேற்று ஒரு பப்பாளி 2 பழம் பிடுங்குண்ணா, ரெண்டையுமே நான் கீழே போட்டு உடச்சி விட்டேன். வா பாரதி, அப்படியே கேச்சு பிடிச்சிட்டியானே. காயாடா.
அது பழுத்துரும். இப்படித்தான் படுக்கணும்.
ஆ
அங்கிட்டு போடா, நீ என்னடா கற்பனை பண்ணிட்டு
இரு இரு, அது என்ன வரல. ஆ சூப்பர், நீனே கேச்சு பிடிச்சிட்டியா பாரதி? அப்புறம் ஏன்டா வேணும் அதுக்குள்ள அந்த கொசு கடிக்கல வர சொன்னேன்.
இந்த சைடு பிடிக்காம
ஆ காயாதே இருக்கு, ஒன்றும் பண்ணாது. ஆ இது பழம்,
அவ்வளோண்ணே.
இதெல்லாம்
அதையும் பிடுங்கி விட்ரு.
இந்த எப்படி அங்கே கொடு.
காக்கா குத்திடுது. என்ன கிடக்கட்டுமா?
அதை பிடிக்கணும்.
வா கேச்சு சூப்பராக பிடிக்கிறியானே எங்கள் ஒருத்தர்.
இது செய்யுதா?
ஆ அது இருக்கட்டும்டா, அது இருக்கட்டும், இது ரெண்டு இருக்கட்டும்.
அதெல்லாம் இருக்கட்டும்.
இன்னும் 2 நாள் கழிச்சு எடுக்கலாம். ஒன்று பழுத்துருச்சு நல்லா.
இது ரெண்டுமே இருக்கலாம்.
ம் ஒன்றை கூட என்கிட்ட பழமாக தாண்டா இருக்குது. இந்த அமுங்குது.
இது நல்லா பரவாயில்ல. அதை விட
அதை நான் கீழே போட்டால் போச்சு. வா, நேற்று இப்படித்தே கீழே விட்டு கொல கொலண்டு போச்சு. கீழே போட்ட செகண்ட்லேயே கொல கொலண்டு போயிடுது பப்பாளி பழம்.
அது ரெண்டையும் நான் கொண்டு போகிறேன்.
ஆ
இது ரெண்டையும் பேக் பண்ணு.
கொண்டு போடா.
வைக்கக்கூடாதுங்கடா. சங்கீதா, ஏய், இந்த போனா டிஸ்பிளே இருக்காதீங்க.
ம் ஓய். ம்
ஹவாய் போகணும்னா வெளிநாட்டு போகணும்.
சரி வாடா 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 ஹைரா.
இருக்காதீங்க மேலூர்ல அவ்வளவா.
ஏன் இருக்காது?
இது வெளிநாட்டு போகணும். ஹவாய் இந்த பிராண்டு.
போடா நீ ஒருத்தன்
ஹைரு ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இந்த தக்காளியை ஃபுல்லாக எடுத்து வெளியில் தூக்கி போடுறதே என்னோடய மகளுக்கு வேலையே.
ஓடி தானடா.
இங்கே பாருங்கள். ஏய் இங்கே பாருங்க, அங்கிட்டு 4 இங்கிட்டு 1.
ஒயின் ஷாப்லையா?
நீ ஒன்று ஒன்றா தூக்கி போகிறதே வேலை.
என்ன செய்யற?
ஆ
ஒயின் ஷாப்லையா?
இப்போ எங்கள் மாமா வந்து என்ன சமையல் பண்ணிக்கிட்டு இருக்காங்கடா இங்கே பாருங்க.
முட்டை போட்டி.
முட்டை போட்டியா?
ம்
முட்டை போட்டியெல்லாம் இல்லை, குடல் கிரேவியில் வந்து முட்டையை போட்டு என்னமோ கிண்டிக்கிட்டு இருக்காங்க.
ம்
ஆனால் டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும்.
இறால முட்டை போட்டி.
ஏய் ஹே ஹைரா ஹைரா, அப்படிலாம் வாயில் வைக்காதடி, அழுகுன தக்காளி எது இருந்துடாமா. அம்மாடி அம்மோ, இதப்பெல்லாம் எடுத்து வைக்கணும். வேணாம் வேணாம் ஹைரோ, அங்கே தானே போ போ, வெளியில் போ, மூக்கில் ஏறப்போகுது. மூட்டைக்குள் தேங்காய் இருக்கு. வேணாம் பாப்பா, இங்கே வாயிலெல்லாம் வைக்காததா, கழுவாதது. போடி மாமா, ஹைரோ தூக்கிட்டு போங்க மாமா.
ஏய் நான் போய்
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள் எப்படி இருக்குன்னு,
சாப்பாடா
நல்ல வாசனை. ஹைரோ பாப்பா இருடி வர்றேன்.
ஏய் என்ன திங்கிற ஐயா?
பற்ற வைக்க ரெடி ஆயாச்சு.
பயிறு
தீப்பெட்டியை வச்சு பற்ற வைக்கிறது ஃபெயிலியர் ஆயிடுச்சு. அதனால கம்பி மத்தாப்பு. வேமா போ வேமா போ. வாவ்,
சீக்கிரமா
சைக்கிள் போச்சு. ஹைரு ரியாக்ஷன், ஹைரு ரியாக்ஷன், ஒரு ரியாக்ஷனும் இல்லை. குறு குறுன்னு பாப்பா, சிரிக்கவும் மாட்டா. வெளியில கொசு பயங்கரமாக கடிக்கவும்
அங்கேருமா அங்கேருமா கயிறு அங்கேரு.
இந்த மாதிரி சொட்டு பெயிண்ட்டை போட்டு விட்டாச்சு.
கை கை கை
எல்லாருக்குமே ஹாப்பி தீபாவளி.
ஹாப்பி தீபாவளி.
ஆட்டுக்குட்டி பாருங்க, படுத்து நல்லா தூங்கிக்கிட்டு இருந்துச்சு, எந்திரிச்சிருச்சு. ஏ ஹைரா கிளாப் பண்ணுங்க, ஹைரா கிளாப் பண்ணுங்க, கிளாப் கிளாப் கிளாப்.
கிளாப் பண்ணுங்க. கை கை தட்டு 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 தட்டு
சூப்பர்.
தட்டு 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 தட்டு.
எங்கிட்டு வாடா மாமா, நீங்க இப்படி உட்காராதீங்க மாமா கீழெல்லாம்.
ஐயோ, இது அமிர்தோஸ்.
மாமா சங்கு சக்கரம் சுத்துறப்ப இப்படி கீழெல்லாம் உட்காரக்கூடாது, சேர்ல கூட உட்காருங்க மாமா. அதுக்கு டக்குன்னு ஓடியாந்துரும் காலு கைக்கு. அந்த சேர்ல உட்காருங்க போய், இங்கே வராதுன்னு உங்களுக்கு தெரியுமா?
ஹைரோ ரியாக்ஷன்.
ஹைரோ ரியாக்ஷன். சாமி கும்பிடுங்க, சாமி கும்பிடுங்க ஹைரா. குட்.
குக்கல் குக்கல்
சங்கு சக்கரம் சுத்துறியா மாமா, சேருக்கு வாங்க. நம்ம சொன்னா அது திடீர்னு வந்தாலும் வரும், சொல்ல முடியாது, பறந்துக்கிட்டு வருது.
வரும்.
ருத்ர வெடி போட்டே டயர்டாக போறியா.
ம் இன்னும் 10 கிலோடா. ஓடியாந்துரு ஓடியாந்துரு. ஆத்தாடி ரொம்ப ஸ்பீடு. இவ்வளோ ஸ்பீடாக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், சங்கு சக்கரம் சுற்றி பார்த்துருக்கீங்க, வெடிச்சு பார்த்துருக்கீங்களா? இப்போ ரெண்டு இதுக்கு முன்னாடி வெடிச்ச ரெண்டு மூணுமே வெடிச்சிச்சு. இப்போ நைட் சாப்பாடு வந்து மிச்சம் இருக்க மட்டன் குழம்பு.
இதுதான் எப்போ வைக்கிற?
தீபாவளி நைட் அன்னைக்கு வெடி போட போகிறோம். ஆட்டுக்குட்டியெல்லாம் பயந்து ஓட போகுது. என்னடா பற்ற வைக்க முடியலையாடா?
இல்லை, இழுக்கிற அந்த தீப்பெட்டி.
ஹைரோ அம்மா, இது ஹைரோக்கு நாங்கள் எடுத்த ரெண்டாவது தீபாவளி ட்ரெஸ். ஃபஸ்ட்டு காலையில் ஒரு ரோஸ் கலர் போட்டு அதுக்கப்புறம் அதை அப்படியே கழட்டி வச்சாச்சு. அது பெருசாக இருக்கவும். ஏன் கையை வாய்க்கில் விட்ற? கையெடு.
என்ன பார்த்தா மெழுகுவர்த்தி இது தெரியாது.
ஏ ஹைரா, ஏ ஹைரா.
நேற்று மெழுகுவர்த்தி இல்லையா?
தீப்பெட்டி கொடுத்தாங்க.
நாங்கள் என்ன மிளகு திரியே பற்ற வைக்க தெரியாமல் தெரிகிறோம்.
கீழே பாய் பீரில் பீரில் தீப்பெட்டி இருக்காது. பீரில் வர போகிற அந்த பீரில் உள்ளுக்குல.
இங்கே பாருங்களே, வள வெடிதே மிச்ச வெடி. இன்னைக்கு இது ஃபுல்லாத்தையும் பற்ற வைக்க போறியா எங்கள் ருத்ரன். சும்மா ரெடி.
சும்மா திரி கையோட புரியுது வெடிப்பாங்க.
ஏய்.
எல்லாம் எடுத்து.